Welcome to Fact Tube Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வித்தியாசமான மற்றும் ஆச்சரியமூட்டும் ஒரு மீன் வகையை பத்தி தான். அதுதான் குரூனியன் மீன்கள். இந்த குரூனியன் மீன்கள் கலிபோர்னியா, மெக்சிகோ மற்றும் பாஜா கலிபோர்னியாவில் உள்ள கடற்கரைகளில் முட்டையிடும். ஒரு ஹாட் டாக் அளவிலான இந்த மீன்கள் ஈர மணலில் முட்டையிடுவதற்காக அவை தண்ணீரில் இருந்து வெளியே வருகின்றன. இந்த மீன்கள் தனித்துவமான இனப்பெருக்க உத்தியை கொண்டுள்ளன. பெண் மீன்கள் வாலால் தோண்டி ஈரமான மணலில் முட்டைகளை இடுகின்றன. இந்த பெண் மீனை சுற்றி ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண் மீன்களால் கருவுற செய்யப்படுகிறது. முட்டைகள் கருவுற்ற பின்னர் இந்த மீன்கள் விரைவாக கடலை நோக்கி பயணித்தாக வேண்டும். இந்த ஒட்டுமொத்த செயல்முறையும் முப்பது வினாடிகளில் இருந்து இரண்டு நிமிடங்களுக்குள் நிகழ்ந்தாக வேண்டும். ஏனெனில் கடலில் வாழும் மற்ற மீன்களுக்கும் கரையில் காத்திருக்கும் பறவைகளுக்கும் இந்த மீன்கள் எளிய உணவாகிவிடும். இந்த இனப்பெருக்க சுழற்சிக்கு பின் முட்டைகள் மணலில் புதைக்கப்படுகின்றன. முட்டைகள் கருவுறும் போது அவை முழுமையாக தண்ணீருக்கு வெளியே இருக்கும். இந்த முட்டைகள் பத்து நாட்களுக்குள் பொரிக்க தயாராகிறது. கடற்கரையிலிருந்து பதினெட்டு மீட்டர்களுக்குள் மட்டுமே இந்த மீன்கள் வாழும். ஏனென்றால் இவை இடம்பெயராத கடலோர மீன்களாகும். மற்ற மீன்களைப் போன்று இவைகளுக்கு மொத்தமான கொழுப்பு துடுப்புகள் இல்லை. எனவே இவைகளால் நீரோட்டங்களை எதிர்த்து நீந்த முடியாது. இந்த குரூனியன் மீன்கள் பதினெட்டாயிரம் முட்டைகள் வரையிடும். இந்த இனப்பெருக்க சுழற்சி வருடத்திற்கு நான்கு முதல் எட்டு முறை மீண்டும் மீண்டும் நிகழ்கிறது. இந்த மீன்கள் அதிகபட்சமாக நான்கு வருடங்கள் மட்டுமே உயிர் வாழ்கிறது.